கரூரைச் சேர்ந்த தனியார் பள்ளியில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஊழியர்களுக்கு 6.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள 75 சென்ட் நிலத்தை பள்ளி நிர்வாகம் பரிசாக வழங்கியது. கரூர் சின்ன ஆண்டாங்கோவில் சாலையில் ஸ்ரீ சங்கரா வித்யாலயா பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்களை கௌரவப்படுத்தும் விதமாக 32 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்க முடிவு செய்யப்பட்டது. இதன் மதிப்பு 6 கோடியே 50 லட்சம் ரூபாயாகும். பள்ளியின் 15ஆம் ஆண்டு விழாவில் முதல் கட்டமாக 11 ஊழியர்களுக்கு பள்ளியின் நிறுவனர்கள் ஆந்திரா பழனிசாமி, சாமியாத்தாள் ஆகியோர் வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினர். நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த தங்களுக்கு பள்ளி நிர்வாகம் வீட்டுமனை பட்டா வழங்கியது பேர் உதவியாக உள்ளதாக ஆசிரியர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
கரூர் சங்கரா வித்யாலயா ஜாயின் பண்ணி 15 வருஷமாச்சு. நான் வந்து இங்கே வரும்போது என் பையனுக்கு, பெரிய பையனுக்கு வந்து 3 வயசு, எல்கேஜி ஜாயின் பண்ணிட்டு வந்தேன். அவன் இப்போ வரைக்கும் படிக்கிறதுக்கு மேனேஜ்மெண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபீஸ் கன்செஷன்லேருந்து இப்போ காலேஜ் போயிட்டான். ஈவன் காலேஜ் ஃபீஸும் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. கோவிடில் நாங்கள் வந்து ஃபுல் சேலரிடாக இருந்தோம். எங்கள் ஃபேமிலியை நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். ஒரு ஃபீமேலாக சப்போர்ட் பண்ணுறதுங்கிற பெரிய விஷயம். எங்கள் ஃபேமிலியை நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். அப்புறம் நான் வந்து எனக்கு ரெண்டாவது கன்சீவாக இருக்கும்போது நான் மெட்டர்னிட்டி லீவில் இருந்தேன். வித் சேலரியோடு இருந்தேன். எனக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட என்னை இப்படி பார்த்துப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. என் மேனேஜ்மெண்ட் எனக்கு அப்படி பார்த்துட்டாங்க. தலைமுறைக்கே பயன்படுற மாதிரி இடம் எழுதி கொடுத்துருக்காங்க. அது இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சுருக்காங்களான்னு தெரியாது, இனிமேல் யாராவது செய்ய போகிறாங்களான்னு தெரியாது. கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை.
இத்தனை பேருக்கு இடம் கொடுக்கறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மனசு வேண்டும். இதுக்கு எப்படி எங்களுக்கு நன்றி சொல்கிறதுன்னு யாருக்குமே புரியல. எங்களுக்கு ரொம்பவே எமோஷ்னலாக இருக்குது. அதனால் திருப்பி திருப்பி அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இங்கே வந்ததுக்கப்புறமா ஆக்சுவலாக நான் நிறையாவே கற்றுக்கிட்டேன். டெய்லி வந்து நம்ம ஸ்ரீ சங்கர வித்யாலயா ஸ்கூலில் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கான சப்போர்ட்டிவ் வந்து உங்களுக்கு இருக்கும். இத்தனை பேர் இவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒன்றே ஒரு ரீசன், ஃப்ரீடம், லிபர்ட்டி. அவங்க வந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ நீங்கள் அது வேலை பண்ணுங்க. எப்படி எங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி பசங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாவே போதும். ஸ்கூலுக்காக நீங்கள் வேலை பாருங்கள், we will take care of your life. அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டு எப்போவே எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் எங்களுக்கு எப்போ எந்த கஷ்டம் வந்தாலும் எங்களுக்கு வர ஃபஸ்ட்டு கால் வந்து கண்டிப்பாக மேனேஜ்மெண்ட் தான். இதெல்லாம் எங்களால் மறக்கவே முடியாது.